அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம முழாண்டு தேர்வு ஆறாம் வகுப்பு உடற்கல்வி கீ ஆன்சரை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெற்றது. கபடி விளையாட்டிற்கு மொத்தம் எத்தனை ஆட்டக்காரர்கள்? ஏழு. இந்தியாவின் தேசிய விளையாட்டு ஹாக்கி. வைட்டமின் ஏ குறைவால் வரும் நோய் மாலைக்கண் நோய். குண்டு எறிதல் ஒரு எறிதல் போட்டி. லெசிம் பயிற்சி எளிய உபகரண பயிற்சி. அதுக்கப்புறம் கபடி விளையாட்டின் ஆட்ட நேரம் ஒன்றரை மணி நேரம், தொண்ணூறு நிமிடம். உட்கார்ந்த நிலை ஆசனம் ஒன்று பத்மாசனம். பிரக்யானந்தா ஒரு சதுரங்க வீரர். ஒலிம்பிக் கொடியில் ஐந்து வளையங்கள் இருக்கும். உடலில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை இரநூத்தி ஏழு. அடுத்து செஸ்ஸு வந்து அறுபத்தி நாலு கட்டங்கள். உலகக்கோப்பை கிரிக்கெட் ஆஸ்திரேலியா. நொண்டி ஆட்டம் சிறு விளையாட்டு. கபடி முதன்மை விளையாட்டு. யோகா மன அமைதி. சரிங்களா? இதுதான் ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கான ஆன்சர். அதுக்கப்புறம் ஏழாம் வகுப்பு பார்த்தீங்கன்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். பண்டைய ஒலிம்பிக் போட்டி எந்த நாட்டில் தோன்றியது? கிரேக்கம். லோனா என்ற வார்த்தை தொடர்புடைய விளையாட்டு கபடி. இந்தியாவின் தேசிய விளையாட்டு கபடி. தடை தாண்டும் போட்டியில் வைக்கப்படும் தடைகளின் எண்ணிக்கை பத்து. சூரிய நமஸ்காரத்தில் உள்ள நிலைகளின் எண்ணிக்கை பன்னெண்டு. யோகா சூத்திரத்தை எழுதிய முனிவர் பதாஞ்சலி. உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டத்தை பதினெட்டு வயதில் வென்றவர் குகேஷ். வைட்டமின் ஏ குறைவினால் வரும் நோய் மாலைக்கண் நோய். நீளம் தாண்டுதல் ஒருவருக்கு ஆறு வாய்ப்புகள் கொடுக்கப்படும். பொறுத்துக தன்ராஜ் பிள்ளை ஹாக்கி, பிரக்யானந்தா சதுரங்கம், பி வி சிந்து இறகுப்பந்து, நீரஜ் சோப்ரா ஈட்டி எறிதல் வீரர், மனு பார்க்கர் துப்பாக்கி சுடுதல். அதுக்கப்புறம் எட்டாம் வகுப்பு பார்த்தீங்கன்னா எது கிரிக்கெட்டின் முதன்மை அடிப்படை திறன்? பவுலிங். பூப்பந்தாட்ட ஆடுகளத்தின் நீளம் இருபத்தி நாலு மீட்டர். சர்வதேச ஓடுகளத்தில் எத்தனை ஓட்டப்பாதைகள் உண்டு? எட்டு. கையுந்து பந்து விளையாட்டிற்கு மொத்த ஆட்டக்காரர்கள் ஆறு. கோகோ ஆடுகளத்தின் நீளம் மற்றும் அகலம் இருபத்தொம்போது மீட்டர், பதினாறு மீட்டர். லிபரோ என்ற வார்த்தை எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது? கைப்பந்து. சர்வதேச ஓடுகளத்தின் சுற்றளவு நானூறு மீட்டர். இந்திய சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு அளிக்கப்படும் விருது அர்ஜுனா விருது. நவீன ஒலிம்பிக்கின் தந்தை பியர் டி கூபர்டின். டெங்கு காய்ச்சலை பரப்பும் கொசு ஏடிஸ். அதுக்கடுத்தது ஒலிம்பிக் கொடி ஐந்து வளையங்கள். சீருடல் பயிற்சி முன்கூட்டி கரணம். சிறு விளையாட்டு கயிறு தாண்டி ஓடுதல். பூப்பந்து மஞ்சள். தாள பயிற்சி வந்து லெசிம். அடுத்து இந்த தொற்று நோய்கள்லாம் ஏதலாம். காச நோய், இதெல்லாம் கக்குவான் இருமல், கொரோனா, இதெல்லாம் தொற்று நோய்களில் எழுதலாம். அதுக்கப்புறம் நைன்த் ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்பது யாருடைய வாக்கு? திருமூலர். பாம்பு படம் எடுப்பது போன்ற ஆசனத்தின் பெயர் புஜங்காசனம். இந்தியா தோன்றிய விளையாட்டு கோகோ. ஜவஹர்லால் நேரு உள் விளையாட்டரங்கம் எங்குள்ளது? சென்னை.
அணிநடை பயிற்சியின் மூலம் நாம் பெறுவது நல்ல உடல் அமைவு நிலை. நவீன ஒலிம்பிக் போட்டி முதன் முதலில் ஏதென்ஸ் நகரில் தொடங்கப்பட்டது. தொடரோட்ட அணிக்கு நாலு பேர் கலந்து கொள்ளலாம். தியானம் செய்ய ஏற்ற ஆசனம் தடாசனம். கிரிக்கெட் விளையாட்டில் ஆறு ஸ்டம்புகளும் ரெண்டு பெயில்களும் வைக்கப்பட்டிருக்கும். உயரம் தாண்டுதலில் தாண்டுபவர் கோலை தாண்ட வேண்டும். கோல் கோல். அடுத்து பொறுத்துக. குகேஷ் செஸ், கர்ணம் மகேஸ்வரி பளு தூக்குதல், தோனி கிரிக்கெட், சானியா மிர்சா டென்னிஸ், பிரவீன் சித்ரவேல் தடகளம். சரிங்களா? அடுத்து இந்த எல்பிடபிள்யூலாம் ஓரளவு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. Leg before wicket. Lona cricket, அடுத்து லோனா வந்து கபடி. அடுத்து சதுரங்க பலகத்தில் அதுவும் தெரியும், அறுபத்தி நாலு கட்டங்கள் கருப்பு வெள்ளை நிறத்தில் இருக்கும். சரிங்களா? இது போன்ற வினாத்தாளை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.